Gokul CA யூனிவர்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் ஏற்பட்டுள்ள புயல்களுக்கான பட்டியல் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டாபிக் ரொம்ப முக்கியம். நம்ம அடுத்து எழுத போகிற குரூப் 2 எக்ஸாமில் சைக்ளோன் சம்மந்தமாக ஒரு கொஷின் கேட்டாங்கன்னா அது இந்த 2005லேருந்து 2024 வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் வந்த புயல்கள், இதை மட்டும் நம்ம படித்தா போதும். கண்டிப்பாக நம்மளால் டிஎன்பிஎஸ்சியில் கேட்குற கொஷின் ஆன்சர் பண்ண முடியும். இந்த டாபிக் ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் மறக்காமல் இந்த வீடியோ பார்த்து கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. குரூப் 2ல் உறுதியாக கொஷின்ஸ் எதிர்பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டோட சைக்ளோன்ஸ் இந்த டாபிக் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜென்ரலாக நம்ம புயல்கள் பற்றி பார்த்துடலாம். ஒரு புயல்னால் அதுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்களா? அப்போ இந்த புயலுக்கு பேர் வைக்கிற முறையை உலகளவில் யார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்தாங்கன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா. இவங்க தான் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அப்போ புயலுக்கு பேர் வைக்கிற முறையை உலகளவில் யார் ஃபஸ்ட்டு கொண்டு வந்தா அப்படின்னு கேட்டால் ஆன்சர் ஆஸ்திரேலியா. நம்ம இந்தியா மேப்பில் இந்த மூன்று கடல் பகுதிகள் உங்களுக்கு தெரியும். அதாவது Arabian Sea, Bay of Bengal, Indian Ocean. இந்த மூன்று கடல் பகுதியை உரிமம் கொண்டாடுற நாடுகள், அதாவது நம்ம இந்தியாவை சுற்றி இருக்கிற அண்டை நாடுகள், இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு புயலுக்கு பேர் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு பிக்சர் காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு பிக்சர், ஓகேவா? இது கொஞ்சம் கிளியராக இல்லைன்னா நீங்கள் கூகுளில் போய் சைக்ளோன் நேம் லிஸ்ட்டு நீங்கள் போட்டாலே ஆட்டோமேட்டிக்காக இந்த ரெண்டு பிக்சருமே கிடைக்கும், சரிங்களா? ஏன்னா இது வந்து இவ்வளோ தான் வைக்க முடிஞ்சிச்சு, இது கொஞ்சம் பெரிய பிக்சர், அதனால் கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்காது. அதனால் நீங்கள் கூகுளில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த பிக்சர் கிடைக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு இதை பற்றி நான் சொல்லிடுறேன். ஓகே, ரொம்ப முக்கியமான டாபிக், நல்லா கவனிங்க. அப்போ இந்த மூன்று கடல் பகுதியை உரிமம் கொண்டாடுற நாடுகள் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு புயலுக்கு பேர் வைக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 8 நாடுகள், பங்களாதேஷ், இந்தியா, மாலத்தீவு, மியான்மர், ஓமன், பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, தாய்லாந்து. இந்த 8 நாடுகள் இவங்க 8 பேர் ஒன்றா சேர்ந்து ஒவ்வொருத்தவங்களும் 8 பேர். அப்போ 8 × 8 எவ்வளோ? 64 பேர் என்ன பண்ணுறாங்க, ரெடி பண்ணுறாங்க. 64 பேர். அப்போ அந்த 64ல் ஃபஸ்ட்டு ரெடி பண்ண பேர் வந்து இந்த ஆனில். அப்போ இந்த ஆனில் புயல் வந்து வந்துருச்சு. எந்த வருஷம்? 2004ல் வந்துருச்சு. அதாவது இந்த 8 நாடுகளும் ஒன்றா சேர்ந்து 2004லேருந்து ஒரு புயலுக்கு பேர் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஃபஸ்ட்டு வச்சது தான் இந்த ஆனில். அப்போ அந்த ஆனிலுக்கு யார் பேர் வச்சிருக்கா? மேலே பாருங்கள், பங்களாதேஷ். ஆனால் இது நம்ம தமிழ்நாட்டில் வரல. அப்போ இது எல்லாமே தமிழ்நாட்டில் வரல. தமிழ்நாட்டில் வந்த முதல் புயல் தான் இந்த ஃபானூஸ். இங்கே பாருங்கள், 2005 ஃபானூஸ். யார் பேர் வச்சிருக்கா? பாகிஸ்தான். இங்கே இருக்கா? ஃபானூஸ்க்கு மேலே பாருங்கள், பாகிஸ்தான் இருக்கா? அவ்வளோதான். அப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்த ஃபஸ்ட்டு, அதாவது இதுக்கு முன்னாடி புயல் வந்திருக்கும், ஆனால் ஒரு பேர் இல்லாமல் வந்திருக்கும். ஒரு பேரோடு வந்தது தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு இந்த ஃபானூஸ். ஓகேவா? இதை நீங்கள் நல்லா நீங்கள் நோட் பண்ணிக்கிறணும், சரிங்களா? ஓகே, இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வரிசையாக ஒவ்வொரு புயலாக வருது. அப்போ இந்த பழைய லிஸ்ட்டு படி இங்கே பார்த்தீங்கன்னா 2018 கஜா வந்திருக்கும். கஜா புயலுக்கு யார் பேர் வச்சுருக்கா? ஸ்ரீலங்கா. இங்கே பாருங்கள், கஜா இங்கே இருக்கா? அப்போ இதுக்கப்புறம் நிறைய புயல் வந்திருக்கு, ஆனால் எதுவுமே நம்ம ஊரில் வரல, தமிழ்நாட்டில் வரல. அப்போ கஜா இதுதான் கடைசி. இது கூட டிஎன்பிஎஸ்சியில் கொஸ்டினாகவே கேட்டிருப்பாங்க, கஜா புயலுக்கு பேர் வைத்த நாடு எதுன்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் ஸ்ரீலங்கா. ஓகேவா? அப்போ இந்த பழைய பிக்சர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மேலே இருக்கிற பிக்சர், இந்த பிக்சர் படி தான் நம்ம தமிழ்நாட்டில் நிறைய புயல்கள் வந்திருக்கும். ஓகேவா? அப்போ இதுக்கு இங்கிட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே கீழே இருக்கிற இன்னொரு பிக்சர், இது வந்து புதுசாக ரெடி பண்ணுது. போன 2020 காலகட்டத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க, ரெடி பண்ணியிருப்பாங்க. இதில் பழையதில் 8 பேர் சொன்னோன்னா, இதில் 8ஓட மேலும் ஒரு 5 நாடுகள் ஆட் பண்ணி 13 நாடுகள் ஒவ்வொருத்தவங்களும் 13 பேர் வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. மொத்தம் 169 பேர் வந்து ரெடி பண்ணி 2020க்கு அப்புறம் வந்த புயல்களுக்கு பேர் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இந்த ஃபஸ்ட்டு வந்து பங்களாதேஷ் கொடுத்த இந்த நிசர்கான்னு சொல்லி ஒரு புயல் வந்து வந்திருக்கும். சரிங்களா? அப்போ இந்த புயலுக்கு வந்து பங்களாதேஷ் பேர் வச்சுருப்பாங்க. இந்த லிஸ்ட்டு 1 எல்லா புயலுமே வந்துருச்சு. இதுக்கப்புறம் இப்போ லிஸ்ட்டு 2 பார்த்தீங்கன்னா வந்துட்டுருக்கு. லிஸ்ட்டு 2ல் இந்த ஃபெங்கால் பார்த்தீங்களா, இந்த ஃபெங்கால் தான் கடைசியாக நம்ம தமிழ்நாட்டில் வந்திருக்கும். அப்போ இந்த ஃபெங்காலுக்கு யார் பேர் வச்சுருக்கா? சவுதி அரேபியா வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, பேர் வச்சுருப்பாங்க. அப்போ நம்ம இந்த ப்ளூ கலரில் இருக்கிற இந்த லிஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இது நம்ம எதையுமே படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம தமிழ்நாட்டில் வந்த புயல் மட்டும் நீங்கள் படித்தாலே போதுமானது. அப்போ 13 நாடுகள் ஒன்றா சேர்ந்து ஒவ்வொருத்தவங்களும் 13 பேர். இப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பேர் லிஸ்ட் எல்லாமே இருக்கும். அப்படியே வரிசையாக வந்தீங்கன்னா இதில் இந்த நீரும் ப்ளஸ் இன்னொன்று பார்த்தீங்கன்னா முரசு, இது ரெண்டும் மட்டும் பார்த்தீங்கன்னா தமிழ் வார்த்தை. இதுக்கு முன்னாடி ரெடி பண்ண இந்த 8ல் தமிழ் வார்த்தை கிடையாது. ஆனால் இதில் என்ன பண்ணியிருக்காங்க, தமிழ் வார்த்தை ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ சப்போஸ் கேட்டால் உங்களுக்கு இதுவும் தெரியணும். முடிஞ்சால் இந்த 13 பேர் என்ன பண்ணுங்கள், ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப முக்கியம். ஓகேவா? அப்போ இது வந்து ஓல்டு லிஸ்ட்டு, இது வந்து நியூ லிஸ்ட்டு. இப்போ நியூ லிஸ்ட்டு படி தான் ஒவ்வொரு புயலுக்கும் பேர் என்ன பண்ணுறாங்க, வச்சிட்ருக்காங்க. ஓகேவா? இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்த புயல்கள் இந்த லிஸ்ட்டு நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், 2005 ஃபானு சைக்ளோன் யார் பேர் வச்சுருக்கா? பாகிஸ்தான். இதுக்கப்புறம் 2008 நிசா புயல் வருது, யார் பேர் வச்சுருக்கா? பங்களாதேஷ். இதுக்கப்புறம் 2010 ஜல் புயல் வருது, யார் பேர் வச்சுருக்கா? இந்தியா. இதுக்கப்புறம் 2011 தானே புயல் வருது, யார் பேர் வச்சுருக்கா? மியான்மர். இதுக்கப்புறம் 2012 நீலம் புயல் வருது, யார் பேர் வச்சுருக்கா? பாகிஸ்தான். இதுக்கப்புறம் 2013 மடி புயல், இதுக்கு மாலத்தீவு என்ன பண்ணியிருக்காங்க, பேர் வச்சுருக்காங்க. இது எல்லாமே நிறைய வாட்டி கொஸ்டினாகவே கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில். இதுக்கப்புறம் 2015 இந்த ரோவானோ சைக்ளோன், இதுக்கு மாலத்தீவு என்ன பண்ணியிருக்காங்க, பேர் வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் 2016 வர்தா புயல், இதுக்கு பாகிஸ்தான் பேர் வச்சுருக்காங்க.
வர்தா தான் தமிழ்நாட்டில் ஆரம்பத்தில் மிகப்பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கும். இதை பீட் பண்ணது தான் மிக்ஜாம் வந்து என்ன பண்ணியிருக்கும், பீட் பண்ணியிருக்கும். இதுக்கப்புறம் 2017 ஓக்கி புயல், இதுக்கு பங்களாதேஷ் என்ன பண்ணியிருப்பாங்க, பேர் வச்சுருப்பாங்க. ஓக்கிலாம் போன குரூப் 2A மெயின்ஸில் வந்து கேட்டிருப்பாங்க. இதுக்கப்புறம் 2018 கஜா புயல், இதுக்கு ஸ்ரீலங்கா என்ன பண்ணியிருக்காங்க, பேர் வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் 2020 நிவர் புயல், இதுக்கு ஈரான் பேர் வச்சுருக்காங்க. இதுலேருந்து புது லிஸ்ட்டு, சரிங்களா? இதுக்கப்புறம் 2020 அகைன் ஒரு புயல் வருது, புராவி புயல், இதுக்கு மாலத்தீவு என்ன பண்ணுறாங்க, பேர் வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் 2022 ஆசானி புயல், இதுக்கு ஸ்ரீலங்கா பேர் வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் அகைன் 2022 மாண்டோ சைக்ளோன், இதுக்கு UAE, அதாவது யுனைடெட் அரபு எமிரேட்ஸ், ஐக்கிய அரபு அமீரகம், இவங்க பேர் வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் 2023 மிக்ஜாம் புயல், மியான்மர் பேர் வைக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஏற்பட்ட மிக மோசமான பாதிப்பில் இந்த புயல் ஒன்று. இதுக்கப்புறம் கடைசியாக வந்தது போன வருஷம் ஃபெங்கால் புயல். ஸோ இதுக்கு சவுதி அரேபியா பேர் வைக்கிறாங்க. அவ்வளோதான். இந்த ஃபானூஸ்லேருந்து ஃபெங்கால் வரைக்கும் இந்த இயரோட இந்த புயலோட பேரையும் யார் பேர் வச்சா இந்த நாட்டோட பேரையும் சேர்த்து படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக குரூப் 2ல் கேட்குற கொஷின் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. Thank you.